ஓம். பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குலவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது 63 நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 63 நாயன்மார்களின் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 57வது புராணம் புகழ் துணை நாயனார் புராணம். சோழ நாட்டில் அரிசிற்கரை புத்தூரில் ஆதிசைவர் குலத்தில் பிறந்தவராகும் இவர். நாள்தோறும் இறைவனை பூசித்து வந்தவர். அரிசிற்கரை புத்தூருக்கு செருவிழி புத்தூர் என்னும் மற்றொரு பெயரும் உண்டு. அந்த ஊரில் பிறந்த இந்த புகழ் துணையார் சிவ தொண்டு புரிந்து வாழ்ந்து வந்தார். தனது தலைவனான சிவபெருமானை உறுதியான தத்துவ முறைப்படி வழிபட்டு வந்தார். அப்பொழுது அங்கு பஞ்சம் வந்தது. இறைவனுக்கு உணவு படைக்க வேண்டும் என்ற ஆவலால் இரவும் பகலும் இரு நேரங்களிலும் தேன் பொருந்திய மலர்களையும் நீரையும் கொண்டு வந்து இறைவனுக்கு பூஜை செய்து வந்தார். பசியால் வாடினாலும் மலர்களையும் நீரையும் கொண்டு வந்து இறைவனுக்கு செய்யும் அர்ச்சனையை அவர் நிறுத்தவில்லை. இப்படி அவர் வழிபாடு செய்து வரும் ஒரு நாளில் மிக்க பசி மயக்கத்தில் இருந்ததால் நீர் கொண்டு வந்த குடத்தினை இறைவனுக்கு அபிஷேகம் செய்யும் போது இறைவன் மீது அதை போட்டுவிட்டு மயங்கி தரையில் விழுந்து விட்டார். மயங்கி விழுந்து உறக்க நிலைக்கு சென்று விட்டார் புகழ் துணையார். உடனே அவருடைய கனவில் இறைவன் வந்து, இனி பஞ்சம் தீரும் காலம் வரும் வரை இங்கே தினமும் ஒரு காசு உனக்காக நான் வைக்கின்றேன் என்று கூறி அருளினார். உறக்கம் கலைந்து எழுந்த புகழ் துணையார் மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தார். அப்போது பீடத்தின் மீது ஒரு பொற்காசு இருப்பதை கண்டார். பல நாள் உணவில்லாமல் பசியால் இளைத்து வாடிய உடம்புடன் இருந்த புகழ் துணையார் அந்த காசை மகிழ்வுடன் எடுத்துக்கொண்டார். அதன் பின் வந்த நாட்கள் அனைத்திலும் ஒவ்வொரு நாளும் புகழ் துணையார் வழிபாட்டினை முடிக்கும் நேரத்தில் ஒரு காசு அந்த பீடத்தின் மேல் இருப்பதை பார்த்தார். அந்த காசை அவர் தினமும் பெற்று தன்னுடைய வறுமை நீங்க பெற்றார். பஞ்சம் தீர்ந்து எங்கும் செழுமை வந்தது. அவருக்கு காசு வருவது நின்றது. பஞ்சம் தீர்ந்ததால் அவருக்கு வேண்டிய உணவும் கிடைத்தது. தன் வாழ்நாள் முழுவதும் இறைவனுக்கு உண்டான பூஜையை நெறி தவறாமல் செய்து இறுதியில் இறைவனின் திருவடியை அடைந்தார். இவருடைய வாழ்க்கை மூலம் நாம் இறைவனுக்குண்டான பூசையை முறையாக நெறியுடன் செய்தாலே இறைவனின் திருவடியை அடையலாம் என்பதை நாம் உணரலாம். ஓம் சர்வம் சிவார்ப்பணம்.